அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். என்டிஏ கூட்டணியின் எந்தெந்த தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள்? குறிப்பாக சந்திரபாபு நாயுடு பங்கேற்றிருக்கிறார்கள், விவரம் என்ன?
அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கும் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷியினுடைய இல்லத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் அர்ஜுன் ராம் மெக்வால், மனோகர் லால் கட்டார் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அமைச்சர்கள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த இரு அவைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். இதில் கலந்து கொண்ட சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடக்கூடிய தமக்கு வாக்களிக்குமாறு ஆதரவு கோரி வாக்கு சேகரித்திருக்கிறார். இது மட்டுமின்றி இந்த தேர்தலில் எப்படி வாக்களிப்பது, இதற்கான நடைமுறை என்ன என்பது குறித்தும் எம்பிக்களுக்கு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மற்ற தேர்தலெல்லாம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலம் நடைபெறும். ஒரு பட்டனை தட்டிவிட்டால் வாக்கு பதிவாகிவிடும். ஆனால் குடியரசுத் தலைவர் தேர்தலோ அல்லது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலோ மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் எதுவும் இல்லை. ஒரு வாக்கு பெட்டி, வாக்குச்சீட்டு, அந்த அடிப்படையில் தான் வாக்குகள் செலுத்தப்படும். இதில் தவறாக ஏதேனும் டிக் செய்துவிட்டால் அந்த வாக்கு செல்லாத வாக்குகள் என்று அறிவிக்கப்பட்டுவிடும். இது தவிர இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை பொறுத்தவரை கட்சி கொறடா உத்தரவு எதுவுமே பொருந்தாது. அதாவது இந்த கட்சி தனது உறுப்பினர்களுக்கு இவருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று எந்த கொறடா உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது. இது போன்ற சூழலில் எம்பிக்கள் யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் சுதந்திரமாக வாக்களிக்கலாம். அது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது. எம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எத்தனை உறுப்பினர்களின் ஆதரவு இருக்கிறதோ அந்த வாக்குகள் அனைத்தும் முழுமையாக சி பி ராதாகிருஷ்ணனுக்கே கிடைக்க வேண்டும், அவற்றை உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. பல எம்பிக்கள் புதிய எம்பிக்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இதற்கு முன்பு இந்த தேர்தலில் வாக்களித்த அனுபவமோ மற்ற விஷயங்களோ இருக்காது. எனவே அது குறித்த நடைமுறைகள், செயல்முறைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.